வணக்கம் நண்பர்களே, இது Offer Alert Tamil. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி வருமா? அப்படி வந்தால் யார் யாருக்கெல்லாம் இது பயனாக இருக்கும்? இப்போது கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் வைத்திருப்பவர்கள் வட்டி கட்டணுமா வேண்டாமா? இந்த நகைக்கடன் பற்றிய உண்மையான நிலவரம் தான் என்னென்ன அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட இந்த வீடியோல பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம நகைக்கடன் தள்ளுபடியை பத்தி முழுமையான புள்ளி விவரங்களோட பார்த்தாதாங்க உண்மை நிலவரம் என்னன்னு புரியும். ஏன்னா நகைக்கடன் வந்து மூணு இடங்கள்ல நம்மளால எடுக்க முடியுங்க. கூட்டுறவு வங்கிகள், தனியார் வங்கிகள், நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனிஸ்ன்னு சொல்லக்கூடிய தனியார் இடங்கள்லையும் நம்மளால நகைக்கடனை எடுக்க முடியுங்க. இப்படி நம்ம மூணு வகைகள்ல நகைக்கடன் எடுத்தாலும் கூட்டுறவு வங்கிகள் மட்டும்தாங்க அரசுக்கு சொந்தமானது. மீதி இருக்கிற இந்த தனியார் வங்கிகளும் என்பிஎஃப்சியும் அரசுக்கு சொந்தமானது இல்லைங்க. கூட்டுறவு வங்கிகள்ல நம்மளால மூணு வகைகள்ல நகைக்கடன் எடுக்க முடியும். விவசாய காரணங்களுக்காக நம்ம நகையை அடகு வச்சு கடன் எடுக்கலாம். நம்மளுடைய சொந்த காரணங்களுக்காகவும் நம்ம நகையை அடகு வச்சு கடன் எடுக்கலாம். மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக நகையை அடகு வச்சும் கடன் எடுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடி வரும் அப்படின்னு மக்கள் எல்லாரும் ஏன் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, வர்ற சட்டமன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகளுடைய தேர்தல் வாக்குறுதியா இந்த நகைக்கடன் தள்ளுபடி வரும் அப்படின்னு எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கறதுனால தாங்க இப்ப நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. மக்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த ஆர்வம் வர்றதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு நடந்த நகைக்கடன் தள்ளுபடி தாங்க. அதை பத்திய ஒரு புள்ளி விவர குறிப்புகளை இப்ப நாம பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு புதிய அரசு அமைந்தவுடன் கூட்டுறவு வங்கிகளில் இருந்த நகைக்கடன்களை தள்ளுபடி செஞ்சாங்க. அதுக்கு சில கட்டுப்பாடுகளும் வச்சிருந்தாங்க. இப்படி நகைக்கடன் செஞ்சதுனால பதிமூணு புள்ளி பன்னிரெண்டு லட்சம் மக்கள் பயனடைஞ்சாங்க. தள்ளுபடி செய்யப்பட்ட மொத்த தொகை ஆறாயிரம் கோடிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு நகைக்கடன் தள்ளுபடியில என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்கன்னு வாங்க பார்க்கலாம். கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் எடுக்கப்பட்டிருக்கணும். அஞ்சு சவரனுக்குள்ள இந்த நகைக்கடன் எடுக்கப்பட்டிருக்கணும். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள இந்த நகைக்கடன் எடுக்கப்பட்டிருக்கணும். அப்படி தள்ளுபடி செய்யப்படக்கூடிய நபரின் ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் ஆவணமாக வாங்கியிருக்காங்க. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு வரலாங்க.
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் அரசியல் கட்சிகள் அவங்களுடைய வாக்குறுதியா இந்த நகைக்கடன் தள்ளுபடியை பத்தி அறிவிக்கணுங்க. அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறம் தேர்தல் நடந்து புதிய அரசு அமைஞ்சு அதுக்கப்புறம் தாங்க உண்மையான நம்ப தகுந்த இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய முழுமையான அறிவிப்பு வெளியிடப்படும். அது வரைக்கும் நம்ம இந்த நகைக்கடன் தள்ளுபடின்னு கேட்கிற எல்லாமே வெறும் எதிர்பார்ப்பு தாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு அரசியல் கட்சிகளுடைய வாக்குறுதிகள்ல வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகைக்கடன் தள்ளுபடி வந்தால் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியை இப்ப நம்ம பார்க்கலாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த நகைக்கடன் தள்ளுபடி மாதிரியே இருந்தா கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் அடகு வைத்தவர்களுக்கு மட்டும்தாங்க தள்ளுபடி கிடைக்கும். தனியார் வங்கிகள்ல அடகு வைத்தவங்களுக்கு கிடைக்காதுங்க. நகைக்கடன் எடுத்திருப்பவர்கள் இப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்விக்கு இப்ப நம்ம வரலாங்க. கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் எடுத்திருப்பவர்கள் கட்டாயமா இஎம்ஐ கட்டுறதாங்க ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் நகைக்கடன் எடுத்தவர்கள் பேங்க்ல இருந்து வர்ற நோட்டீஸ் அதனுடைய காலங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுல என்ன வழிமுறைகள் கொடுத்துருக்காங்களோ அதை பின்பற்றுறதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இல்லாம நம்ம நகைகளை நம்ம இழந்துடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய முழுமையான விவரங்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேங்க. உங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா Offer Alert Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Offer Alert Tamil சேனலுக்கு லைக், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.